அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பேருந்து கட்டணங்கள் உயர்வு. போக்குவரத்துறை அமைச்சர் சொன்ன ஏழு முக்கிய அம்சங்கள் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பேருந்து கட்டண உயர்வு பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் கடந்த இரண்டு தினங்களாக பேருந்து கட்டணங்கள் உயர்வு குறித்து தகவல் தற்போது பரவி வந்த நிலையில் அதற்கு அமைச்சர் முற்றுப்புள்ளி தற்போது வைத்துள்ளனர். போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர் சந்தித்து பேசிய போது அரியலூரில் செய்தியாளர் சந்தித்து பேசிய போது தமிழ்நாட்டில் போக்குவரத்து மற்றும் அதற்கான பேருந்து கட்டணங்கள் உயர்வு குறித்து போக்குவரத்துறை அமைச்சர் தற்போது விளக்கம் அளித்துள்ளனர். பேருந்து கட்டணங்கள் உயர்வு என்பது வதந்தியாக பரவி வருவதாக வழக்கமாக இருக்கிறதாக அறிவிக்கப்பட்டனர். இதனை ஒவ்வொரு முறையும் மறுத்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். பேருந்து கட்டணங்கள் உயர்வு என்பது நிச்சயம் கிடையாது என அறிவிக்கப்பட்டனர். ஏழை மற்றும் எளிய மக்கள் மீது சுமை ஏற்படக்கூடாது என்பதற்காக முதலமைச்சர் சொன்ன முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது அறிவிக்கப்பட்டனர். பேருந்து கட்டணங்கள் ஏற்றக்கூடாது என்பது அறிவுரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு வழங்கி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் மிக குறைந்த பேருந்து கட்டணங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. எனவே அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை கட்டணங்கள் உயர்வு நிச்சயம் இருக்காதென தற்போது உறுதியாக தெரிவிக்கப்பட்டாங்க. எனவே தமிழ்நாட்டில் பேருந்து கட்டணங்கள் உயர்வு இருக்காது என்பது தமிழ்நாடு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் கடைசியாக எப்போது ஏற்றப்பட்டது என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது தமிழ்நாட்டில் பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கடைசியாக பேருந்து கட்டணங்கள் உயர்த்தப்பட்டாங்க. அப்போது தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான ஆட்சி நடைபெற்றதன் காரணமாக பேருந்து கட்டணங்கள் உயர்த்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு தற்போது வரை எந்தவிதமான பேருந்து கட்டணங்கள் உயர்த்தப்படவில்லை என அறிவிக்கப்பட்டாங்க. தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து கழகங்கள் தொடர்ந்து நஷ்டத்தில் இயங்கி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக நிதி சுமை தொடர்ந்து அதிகரித்து வந்தாலும் விரைவில் சட்டசபை தேர்தல் வருவதால் தற்போதைய பேருந்து கட்டணங்கள் உயர்வு இருக்காது என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று எதிர்க்கட்சியில் பேருந்து கட்டணங்கள் உயர்வு குறித்து பரிசீலனை செய்யப்பட்டு வந்தாலும் தற்போது அதற்கான முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தற்போது வரை தமிழகத்தில் பேருந்துகள் கட்டணங்கள் உயர்த்தப்பட மாட்டாது என அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.